அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் அறுபத்தி ஒன்பது, தூது. குறள் எண் ஆறுநூற்று எண்பத்தி ஐந்து. தொகச் சொல்லித் தூவாத நீக்கி நகச் சொல்லி நன்றி பயப்பதாம் தூது. தொகச் சொல்லித் தூவாத நீக்கி நகச் சொல்லி நன்றி பயப்பதாம் தூது. சொல்ல வேண்டியதை தொகுத்துச் சொல்லியும் பயனற்றவற்றை நீக்கியும் இனிய சொற்களால் மகிழ்வித்தும் தன் நாட்டு அரசனுக்கு நன்மை செய்பவனே தூதுவன். சொல்ல வேண்டியதை தொகுத்துச் சொல்லியும் பயனற்றவற்றை நீக்கியும் இனிய சொற்களால் மகிழ்வித்தும் தன் நாட்டு அரசனுக்கு நன்மை செய்பவனே தூதுவன். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.